எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நாம ஒவ்வொரு நாளும் ஆக சிறந்த திருக்குறள்களை பார்த்துட்டு வரோம். அதுல இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய திருக்குறள் ரொம்ப அற்புதங்க. அப்படி என்னங்க சொல்றாரு, வாங்க பார்க்கலாம். சொல்றாரு பாருங்க, பயன் மரம் உள்ளூர் பழுத்தற்றால் செல்வம் நயனுடையான் கண் படின். ஆஹா, ரொம்ப அற்புதங்க. சொல்றாரு பாருங்க, ஒருவர் ஒப்புரவு என்ற உதவி செய்யக்கூடிய அந்த மனப்பான்மை கொண்டவனாக இருக்கிறார் என்றால் அவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? உள்ளூரில் இருக்கக்கூடிய பயன் தரக்கூடிய பழுத்த பழங்களை கொடுக்கக்கூடிய அந்த மரத்திற்கு ஒப்பானவர். அந்த மரம் எப்படி எல்லோருக்கும் பயன்படுகிறதோ அது போல அந்த ஒப்புரவாகிய பிறருக்கு உதவி செய்யக்கூடிய மனப்பான்மை கொண்டவரிடம் சேரும் செல்வம் பிறருக்கும் பயன்படும் என்று ஆக அற்புதமா சொல்றாருங்க. நம்முடைய இளைய தலைமுறை குழந்தைகளிடத்தை நீங்க சொல்லி பழகணும். நீங்கள் எப்பொழுதும் பிறருக்கு பயன்படும் வகையில் வாழ்ந்து காட்டுங்கள். அப்படி நீங்கள் வாழ்ந்தீர்கள் ஆனால் உங்களிடத்தில் செல்வம் ஒருபோதும் குறையாது என்று சொல்லி பழகுங்கள். ஆக மீண்டும் ஒரு அழகிய சந்திப்புல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் முனைவர் ப. MOHIDEEN BASHA. நன்றி.